ஸ்வாப்பிங்க்காக பிக் பாஸ் வந்துட்டு ஒரு டாஸ்க் வைக்கிறாருங்க இன்றைக்கி லைவ் எபிசோடில். The heart and the artist அப்படின்ற ஒரு டாஸ்க்கு. அதை வந்துட்டு விக்ரம் படிக்கிறாரு. அதில் வந்துட்டு பிபி டீம்லேருந்து 7 பேர், இங்கே இதுலேருந்து 2, 7 பேர் அப்படின்ற மேனிக்கு வந்துட்டு இது பண்ணணும். இதில் வந்து பிபி டீம் வின் பண்ணிட்டா ஸ்வாப்பிங் நடக்கும். அப்படி வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் வின் பண்ணிட்டா ஸ்வாப்பிங் நடக்காது அப்படின்றது தான். 7 7 பேர் விளையாடணும் அப்படின்றது தான் வந்து டாஸ்க்கு. அங்கே டிஸ்பிளேயில் வந்துட்டு பிளாஸ்மாவில் வந்துட்டு ஒவ்வொரு டிசைன் காமிப்பாங்க. இது வெளியே வந்துட்டு கார்டன் ஏரியாவில் நடக்கும். பிளாஸ்மா டிவியில் ஒவ்வொரு டிசைன் காமிப்பாங்க. அந்த டிசைன் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அப்படியே வடிவமாக நீங்கள் வந்து அங்கே இருக்க பெரிய இதில் வந்துட்டு பண்ணி காமிக்கணும் அப்படின்றது சொல்கிறாங்க. இதுக்கு ஜட்ஜாக வந்துட்டு பிரவீன்ராஜ் இருப்பார். அவரோட டிசிஷன் தான் ஃபைனலு. மொத்தம் 5 ரவுண்ட்ஸ் நடக்கும். யார் வின் பண்ணுறாங்களோ அந்த டீமுக்கான இதுதான் நடக்கும். பிபி வின் பண்ணால் ஸ்வாப்பிங், இது வின் பண்ணால் வந்துட்டு ஸ்வாப்பிங் நடக்காதுன்ற மாதிரி இந்த டாஸ்க் வைக்கிறாங்க. செமையாக இருந்துச்சு. அது சொல்லும் போதே சூப்பராக இது பண்ணாங்க.